தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த ஐம்பத்தெட்டு கிலோ போதைப் பொருளானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ரூபாய் ஆறு கோடி மதிப்பிலான போதைப் பொருளானது தூத்துக்குடியில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளானது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் இருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்த முயற்சித்ததில் தற்போது போதைப் பொருளானது தூத்துக்குடியில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், போதைப் பொருள் பறிமுதல் குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தப்பட இருந்த ஐம்பத்தி எட்டு கிலோ சாரஸ் என்ற போதைப் பொருளை கியூபிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். இதன் பல கோடி ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக தூத்துக்குடி வழக்கறிஞர் அமர்ராஜன் கூட மூளை பிடித்து கியூபிரிவு போலீசார் அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கை கீழ்ச்சியாக கஞ்சா, போதைப் பொருள், பீடியல் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து, வலி நிவாரண மாத்திரைகள் ஆகியவை கடத்தப்பட்டு வருகிறது. இதை இந்த கடத்தலை தடுப்பதற்காக காவல்துறையினர் நடவடிக்கை வருகின்றனர். மேலும் கியூபிரிவு போலீசார், கடலோர பாதுகாப்பு படையினர் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் ஆகியோர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இவர்கள் ரோந்து பணியை மீறி ரோந்தையை மீறி தொடர்ந்து போதைப் பொருட்கள் கடத்தப்படுவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் இன்று தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக கீழ்பிரிவு ஆய்வாளர் விஜய் அனிதாக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து அங்கு கீழ்பிரிவு ஆய்வாளர் விஜய் அனிதா தலைமையிலான காவல்துறையினர் சோதனை செய்தனர். அப்போது ஒரு படகில் ஏற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஐம்பது பண்டல்களில் இருந்த சுமார் ஐம்பத்தி எட்டு கிலோ திரவ வடிவிலான சாரஸ் என்ற போதைப் பொருள் இருப்பதை கண்டுபிடித்தனர். இதைத் தொடர்ந்து படகு மூலம் கடத்தப்பட இருந்த அந்த போதைப் பொருளை கியூபிரிவு காவல்துறையினர் பறி பறிமுதல் செய்தனர். இதன் சர்வதேச மதிப்பு சுமார் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த இந்த கடத்தல் தொடர்பாக கியூபிரிவு காவல்துறையினர் தூத்துக்குடி சவரியார்புரம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் அமல்ராஜ் மற்றும் தெர்மல் நகர் பகுதியைச் சேர்ந்த நிசாந்த், தாளம் நகர் பகுதியைச் சேர்ந்த விக்டர் ஆகிய மூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கீழ்பிரிவு போலீசார் முதற்கட்ட விசாரணை இந்த போதைப் பொருளானது கஞ்சா செடியை முறுக்கி அதிலிருந்து போதைப் பொருள் அதி தீவிரமான போதைப் பொருள் உருவாக்கப்பட்டு அதை அதிக அளவில் இலங்கைக்கு கொண்டு செல்வது தெரிய வந்தது. மேலும் இந்த போதைப் பொருள் கடத்தலில் வேறு ஏதேனும் போதை கும்பலுக்கு தொடர்பு எதுவும் உள்ளதா அல்லது சர்வதேச கும்பலுக்கு எதுவும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சூர்யா, இந்த சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடியில் போதைப் பொருள் பறிமுதல் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி முத்துமோகன்.